நட்பவி யோகி ராம் குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஏழர சனி சனி திசை பொங்கு சனி இந்த மாதிரி பாத சனி இப்படி எல்லாரும் வந்து நிறைய பேரு சனிய பத்தி போய் யூடியூப்ல போய் பார்த்துட்டு அது என்னன்னா பா பாதிப்பு கொடுக்குங்கிறத எல்லா விஷயத்தையும் உள்வாங்கிக்கிட்டு அதையே யோசிச்சுக்கிட்டு அந்த சனி அமைதியா இருக்கிற சனியும் கூப்பிட்டு வேலை கொடுத்துறீங்க இதெல்லாம் பண்ணாதீங்க விட்டுருங்க அமைதியா இருங்க முன்னோர்கள்லாம் இப்படிலாம் நம்ம கிரகங்களை தேடி அலையில நடந்து நடக்கிறது நடக்குது அதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி பண்ணி நம்ம வந்து மாத்திக்கலாம் அப்படிங்கிற தெளிவான மனசோட இருங்க சனி ஏழரை சனி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாவே தான் யோசிப்பீங்க அப்ப ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இந்த மாதிரி தவறுதலா யோசிக்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு வந்துருங்க இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு வர்றதுக்கு வர்றதுக்கும் ஏழ்ற சனியோட பாதிப்பு நீங்கிறதுக்கும் இலை தைல மரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா அந்த இலைய வேப்பலை கட்டுற மாதிரி உங்க வீட்டுல கட்டிருங்க வாசலுக்கு உள்ள வாசலுக்கு வெளியில வேப்பலை கட்டுற மாதிரி யூக்கலிப்டஸ் இலைய கட்டி விட்டுட்டு யூக்க நீங்க குளிக்கிற தண்ணியில யூக்கலிப்டஸ் இலையை கொஞ்சம் போட்டு கொஞ்ச நேரம் வச்சிருங்க சுடுதண்ணி கொஞ்சம் புடிச்சோம் இல்ல சுடுதண்ணில கொதிக்க வச்சு கூட அந்த தண்ணியில நம்ம குளிக்கிற தண்ணியில ஊத்தி குளிச்சுக்குங்க ஏழ்ற சனியோட பாதிப்பு அப்படிங்கறத அப்படி ஒரு தள்ளி நிற்கும் கிரகம் நம்மளுக்கு வழிவிடும் அது அதை பண்ணிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள்ளு சாதம் நீங்களே வீட்டுல செய்யணும் சாப்பாடு வடிச்சு எள்ளு பண்ண இது பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி ஒரு எட்டு பேருக்கு எள்ளு சாதமும் தண்ணி பாட்டிலும் கொடுத்துட்டு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க வீட்டுல இந்த யூக்கிளிப்டி சிலையை கட்டிடுங்க யூக்கலிப்டி சிலையில தண்ணி குளிச்சுக்குங்க சூப்பரா ஏழ்ற சனியில கூட சனி பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவா கிடைக்கும் நம்பிக்கையோட பண்ணுங்க எல்லாம் புதுசு புதுசா இருக்கு நம்ம சேனல்ல இப்ப சொல்றது யூக்கள் சில பொ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புதுசா சின்னதா நீங்க ஈஸியா செயல்படுத்தணும்னு சொல்றோம் நல்லா இது எல்லாத்தையும் பயன்படுத்தி நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் நற்பவி நன்றி